Hello everyone, welcome back.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இறைவன் கிருபையால எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு வீட்லயே hotel style soft butter naan செய்ய போறோம். முதல்ல ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு கப் மைதா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, சீனி ஒரு டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்குங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் மற்றும் ஒன்று டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்க்கணும். இப்போ தேவையான அளவு நகசூடான பால் ஊத்தி மென்மையான மாவா பிசையுங்க. மாவு கையில ஒட்டாம சாஃப்டா இருக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் சிறு சிறு உருண்டைகளா உருட்டி பிறகு அதை சப்பாத்திக்கு வளர்ப்பது போல் வளர்த்துக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
சூடான தவால ஆயில் சேர்க்காம நானை போட்டு ஒரு பக்கம் பபிள் வர வரைக்கும் வேக விடுங்க. திருப்பி போட்டதும் நல்ல பஃப் ஆகும் பாருங்க. உப்பி. சுட்ட நானின் மேல வெண்ணெய் தடவி சுட்ட நானின் மேல வெண்ணெய் தடவி மல்லி இலை, சில்லி ஃப்ளேக்ஸ் தூவுங்க. அவ்வளவுதான். சாஃப்டா பட்டரியா hotel style butter naan ready.
இந்த நானை பன்னீர் butter masala, veg kurma, chicken mutton gravy கூட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாம் அலைக்கும்.